கருத்து நீ சேர்ல உட்காருங்க சார், சேர்ல உட்காருங்க. சேர்ல உட்காருங்க. சேர்ல உட்காருங்கம்மா. ஆமா, சேர்ல உட்காருங்கம்மா.
ஆணையாளர் அவர்களே,
சரிங்க சார், கொஞ்சம் உட்காருங்க. நீ பேசுற எல்லாரும் கேட்கணும்னா கொஞ்சம் உட்கார்ந்து தான் பேசணும்.
அதான்
கொஞ்சம் பொறுமையா இருங்க. கொஞ்சம் உட்கார சொல்லுங்க சார். பின்னாடி போய் சேர்ல உட்காருங்க.
நாம் பொறுமையாக பரிமாறி பிற முடிவு செய்யலாம். ஆணையாளர் அவர்களே, கோவை மாநகராட்சியிலே அவர்களே, இருங்க, இருக்க விட்டுருங்க.
கொஞ்சம் உட்காருங்க சார். பின்னாடி யார் உட்காந்து?
இப்போ மிக முக்கியம், நிலத்தடி நீர் குறைந்து விட்டது. இதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட், யுனைடெட் நேஷன்ஸ்ல இருந்து எல்லா பக்கமே த்ரஸ்ட் இருக்கு, ஃபண்ட் வந்திருக்கலாம். நாம வந்து கழிவு நீரையும் சுத்திகரிச்சு உபயோகப்படுத்துறது ஜப்பான்ல இருக்கு, இந்தோனேஷியால இருக்கு, சிங்கப்பூர்ல இருக்கு, பல இடங்கள்ல நானும் பார்த்திருக்கேன், துபாயில இருக்கு, லண்டன்ல இருக்கு, எல்லா பக்கம் இருக்கு. இது உலக நியூஸ் வாங்குறதுன்னு இன்னைக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லைங்க. பட் நம்ம கிட்ட மொத்தம் எவ்வளவு குளம் மாநகராட்சியில் இருக்குங்க?
எத்தனை குளங்கள் சார்
குளம் பிடபிள்யூ கிட்ட இருந்து இருந்தது 2006 2011 பிடபிள்யூடி கிட்ட இருந்து நாம தீர்மானம் போட்டு எவ்வளவு குளம் நம்ம எடுத்திருக்கோம்?
நம்ம வாங்கினது? 9 சார்.
9 குளம் எடுத்திருக்கோம். அதுல எவ்வளவு குளம் கழிவு நீர் கலந்து கொண்டிருக்கிறது?
அது டேட்டா உங்களுக்கு தரேன் சார்.
இல்ல, அதை போய் சொல்ல சொல்லுங்க. பொறியாளர்கள் இருந்தா
இல்லை, டேட்டா பார்க்கணும் சார், பார்த்தா தரணும்.
இல்ல இல்ல டேட்டா இல்லைங்க.
இல்லை இருங்க, பப்ளிக்காக இருங்க.
அதாவது
பப்ளிக்காக டேட்டா கேட்குறீங்க, டேட்டா தரணும். உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க. உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.
இல்ல இல்ல சார், இது கருத்தை பதிவு பண்றதுக்கு இல்ல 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 கருத்தை பதிவு மட்டும் பண்ணிட்டு போறதுக்கு we are not, என்ன சொல்றது, நாட்டினுடைய அடிமைகள் இல்ல.
இல்லை, நீங்க வந்திருக்கீங்க, ஒரு போறதுக்கு வந்திருக்கீங்க, கருத்தை பதிவு பண்ணுங்க முதல்ல.
இது வந்து we are in independent country. நான் ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கணும்.
இல்ல, கருத்தை சொல்லுங்க முதல்ல.
இல்ல இல்ல கருத்தை சொல்றதுக்கு முன்னாலேயே நீங்க கொஞ்சம் டிக்டேட் பண்ண வேண்டாம். அது வந்து நாம முழுசையும் நம்ம பதிவு பண்றதுக்கு நீங்க அலோவ் பண்ணணும். சில கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும்.
பதில் கொடுத்தா நல்லா இருக்கும் சார்.
ஏன்னா இது வந்து பப்ளிக்.
பதில் உடனே கொடுக்கணும். சில டேட்டாலாம் பார்த்தானே சார் கொடுக்கணும்.
இல்ல இல்ல அது தெரியாம இல்லைங்க ஆணையாளர்
இருங்க ஒரே நிமிஷம். சில கேள்விகளுக்கு பதில் நமக்கு எவ்வளவு தெரியும் வரைக்கும் பதில் சொல்லணும். தெரியாத கேள்வி பதில் சொல்லக்கூடாதுல்ல, தப்பா போயிடும். அதை பார்த்து நம்ம சொல்லுவோம், கண்டிப்பா பார்த்து சொல்லுவோம்.
இல்லைங்க. 9 குளம் இருக்குன்னு சொல்றீங்க.
சரி,
9 குளம் எடுத்ததுல இருந்து நம்ம அதுல எந்தெந்த குளம் வந்து கழிவு நீர் கலக்குது அப்படின்னு கணக்கு எடுக்காம தண்ணியே நிக்காத இந்த சின்னவேடம்பட்டி குளத்தை நாம செலக்ட் பண்ணிருக்கிறது அது சரியல்ல. ஏற்கனவே கழிவு நீர் வந்து சங்கனூர் ஓடையில ஓடிட்டு இருக்கு. நான் பல முறை மாவட்ட ஆட்சியர் கூட்டத்துல நீங்க வரல, ஆனா மாநகராட்சி சார்பா பொறியாளர்கள் வந்திருக்கிறாங்க. சங்கனூர் ஓடையில பல கிலோமீட்டருக்கு கழிவு நீர் ஓடுதா இல்லைங்களா? அது டிபிஆர் போடணும்னு நம்ம சொன்னோம். கடிதம் உங்களுக்கு வந்தது. நீங்க கௌசிகா நீர்க்கரங்கள் மற்றும் வேற நம்ம WRD இன்ஜினியர்ஸோட சேர்ந்து நீங்க போயிட்டு 112 சிற்றோடைக்கு மாநகராட்சியே திட்டம் போடுது நீங்க தான் சொன்னீங்க, பேப்பர்லயும் கொடுத்தீங்க. அந்த டிபிஆர் என்னாச்சு?
அது தெரியணுங்க.
இல்லை, அது கலெக்டரேட்ல கொடுத்துக்கிறோம் டேட்டாஸ். ஏன்னா இதுக்கு அவுட் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லைங்க, டிபிஆர் போடப்பட்டுள்ளதா? ஏன்னா எங்க கமிட்டிக்கு வரல.
ஒரு நிமிஷம் இருங்க சார். Out side corporation limit
Tamil Nadu அரசால் ஆணையாளர் கவனத்துக்கு, தமிழ்நாடு அரசால் அரசாணையின்படி அமைக்கப்பட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வேளாண்மை உற்பத்தி குழு இருக்கு. இதுக்கு மாநகராட்சியும் ஒரு அங்கம். அந்த அதுல இருந்து ஒரு அலுவலர் வர்றாங்க, அட்டன் பண்றாங்க. நம்ம முறையா கடிதம் கொடுத்திருக்கோம். மக்கள் நலன் கருதி, இயற்கை சூழல் கருதி இன்னைக்கு வந்து அவேர்னஸ் அதிகமாயிடுச்சுங்க. அப்ப நம்ம அந்த டிபிஆர் தயார் பண்ண வேண்டியது WRD அல்லது DRDA. ஆனா மாநகராட்சி சின்னதடாகம் பகுதியில அங்கிருந்து 112 சிற்றோடை அது நாலோடைய மாறி கணுவாய் தடுப்பணைக்கு வந்து அதுல இருந்து தான் மாநகராட்சி எல்லையை ஆரம்பமாகுது. அதுக்கு அங்க அது கூட இல்ல, பன்னிமர பஞ்சாயத்து அது. ஆனா ஆணையாளர் வந்து ரொம்ப உற்சாகமா பண்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் இன்னுமே உங்க டிபிஆர். அந்த டிபிஆர் வந்திருந்ததுன்னா சின்னவேடம்பட்டி குளத்துக்கு தண்ணி வந்துடும். அதனால அந்த கவலையை விட்டுருங்க, சின்னவேடம்பட்டி குளம் வேண்டாம். அதனால நீங்க அந்த 8 குளம் இருக்கு இல்லையா, இது எவ்வளவு பட்ஜெட் சார்? இது இந்த பட்ஜெட் எவ்வளவு போட்டிருக்கீங்க?
எது சார்? டோட்டல் இருக்கா இதுக்கு மட்டுமா சார்?
இல்ல, இந்த எஸ்டிபிக்கு
எந்த எஸ்டிபி 18?
இல்ல, எஸ்டிபி அண்ட் ஹோல்சம் ப்ராஜெக்ட்டுக்கு என்ன காஸ்ட்?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். டோட்டலி இன்க்ளூடிங் பைப் லைன்ஸ் எல்லாம் 318 சார்.
380. நம்ம ஜெனரல் ஃபண்ட்ஸ்ங்களா இல்ல வேற ஏதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டா?
இல்லை sir, it's our external aided fund, AF
எதுங்க
external வெளிநாட்டுல இருந்து வர ஃபண்டு, வெளிநாட்டு ஃபண்டு,
external aided fund.
எஸ்கலேட்டடா?
வெளிநாட்டு நிதி.
இல்ல இல்ல, let him அவர்
நம்ம நிதி, தமிழ்நாடு நிதி, கார்பரேஷன் நிதி, வெளியிலேருந்து வரக்கூடிய ஏடிபி அவங்களோட ஃபண்டு மூணு.
அதுல அவனோட அப்ஜெக்டிவ் என்னங்க? என்ன நோக்கத்துக்காக ஏடிபில இருந்து ஏசியா டெவலப்மெண்ட் பேங்க்ல இருந்து கொடுக்குறாங்க?
இல்லை, இந்த
இல்ல, பிரைமரி அப்ஜெக்டிவ் தெரியணும் sir. We are all tax payers.
உங்களுக்கு தர சொல்கிறேன் சார்,
நாங்க டாக்ஸ் பே பண்ணாங்க தான் மாநகராட்சி இயங்கிட்டு இருக்கு. கரெக்டுங்களா கவுன்சிலர் சார்?
உங்களுக்கு தர சொல்கிறேன் சார்.
இல்ல, அதெல்லாம் தெரியணுங்க சார். நீங்க டாக்ஸ் பேயருக்கு we are all stack holders இல்லையா சார்?
அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துருங்க இல்லை, ஒரு காப்பி தர சொல்கிறேன் சார்.
முதல்ல அது சொல்லுங்க. இல்ல, எதுவுமே எல்லாமே அப்புறம் தரேன்னு சொன்னா நீங்க கொடுங்க, அப்புறம் நம்ம அடுத்தது நான் பேசுறேன்.
சரி, ஓகே ஓகே ரைட்.
நீங்க 9 தளத்துல இருந்து வர கொரியா இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, எப்படி தெரியாம இருக்கும் கழிவு நீர் கலக்குதா இல்லையா?
அது ஜியோ காப்பி ஒன்று கொடுத்துருங்க அவங்க.
ஆமா, டீடைல்ஸ் எடுத்துவாங்க. ஏன்னா இது நம்ம மறுபடியும் இன்டராக்ஷன் டைம் பிக்ஸ் பண்ணி எல்லாரும் வர்றது சிரமம்ங்க.
சரி,
இப்ப நீங்க சொல்றது கரெக்டா இருந்ததுன்னா நம்ம அதையே இம்ப்ளிமெண்ட் பண்ற கன்வின்ஸ் பண்ணலாம்.
அது ஜியோ காப்பி வருது.